ச்சே, வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டாளே. என்னத்த சொல்றது, இவெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா? இதுக்கப்புறம் ஒரு டீ கடையில போய் நின்னா கூட உன் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டாளேன்னு பேசுவானுங்க. ஐயோ, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
ஏங்க ஏங்க.
இதுக்கப்புறம் உன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
என்னங்க நான் பாட்டு கூப்பிட்றேன், நீங்கள் அந்த பக்கம் திரும்பி உட்காடுறீங்க. நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க. நான் ஒரு தப்புமே பண்ணலைங்க, சொல்கிறத கேளுங்க கொஞ்சமாச்சும்.
இதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேணாம், புரியுதா? இந்த வீட்டில் நான் இருக்கணும்னா இதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட பேசக்கூடாது.
இல்லைங்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, நெட்டவள்ளியும் கீதா தாங்க மாங்காய் பிடுங்கி கொண்டுட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்றேன்னு வந்தாங்க. ஆனால் நான் எதுவும் கொண்டுட்டும் வர சொல்லலை, அதில் ஒரு துண்டு மாங்காய் கூட நான் சாப்பிட்லங்க.
நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா? நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேணாமா?
சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறம் நீங்களாம் வந்து என்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். உள்ளே இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், மறக்காமல் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. இன்றைக்கி தான் த தண்ணி தூக்கி ஊற்றணும் வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன், மதியத்துக்கு வந்து சாப்பாடு செஞ்சிட்றேங்க, நான் போயிட்டு வரேன்.
அதெல்லாம் எங்களுக்கு சாப்பிட தெரியும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். என்னமோ பெரிய சாதனை பண்ணிட்டா விருது கொடுக்குறாங்க, விருது வாங்க போறாளாம் சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கிறா. நமக்கு வேற வேலை இல்லையாக்கும்.
ச்சே, எவ்வளோ பாசமாக இருந்தவர் இப்படி மாறிட்டாரே. என்னதான் இருந்தாலும் ஒரு நிமிஷமாவது காது கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்கலாம். சரி, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச வேணாம், அவராக எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவார். அந்த நாள் சீக்கிரமாக வரும்.
பாக்கியாக்கா பாக்கியாக்கா, ஒரே ஒரு நிமிஷம் அதை நானும் வந்துட்டேன்.
ஆ வா கீதா, வா போவோம்.
என்னாச்சுக்கா, ஏன் முகமெல்லாம் இப்படி வாடி போயிருக்கு?
என் வீட்டுக்காரர் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கார் கீதா. என்னை பேசவே விட மாட்டேங்கிறாரு. நான் எந்த தப்புமே பண்ணலன்னு எடுத்து சொல்கிறேன், அதையும் காதில் காதுலையும் வாங்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண போகிறேனே தெரியல கீதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அட இவ்வளோதானா? அதெல்லாம் போக போக பழகிடுங்கக்கா. அண்ணனே வந்து ரெண்டு மூணு நாள் பேசிடுவார்.
உனக்கு என்னம்மா நீ பேசுவ? உன் வீட்டுக்காரர் ஊரில் இருக்காரு, அதனால் நடந்தது எதுவும் தெரியாது, அதனால் நீ தப்பிச்சுக்கிட்ட. எனக்கு அப்படியா?
சரிக்கா சரிக்கா, மாங்காய் திங்க ஆசைப்பட்டா இப்படி தான் நடக்கும், வேற என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சா பண்ணோம், தெரியாமல் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் அப்படி தானே.
ஏண்டி நீங்கள் திருட்டு மாங்காய் சாப்பிட்றதுக்கு நான் ஏண்டி மாட்டிக்கணும்? நானா மாங்காய் திங்க ஆசைப்பட்டேன்? ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணின தப்புனால பாரு இப்போ ஏன் நானும் இப்படி நின்றுட்டு இருக்கேன்.
ஆட யாருக்கும் தெரியாமல் போய் ரெண்டு மாங்காய் பிடுங்கிட்டு வந்துடலாம் தாக்கா நினச்சோம். அங்கே போய் கேமரா வைப்பாங்க நாங்கள் என்ன கனவாக கண்டோம். இந்த கிழவன் வயசான காலத்துலேயும் பாருங்களேன் எப்படி மூளையை யோசிச்சு மாந்தோப்பில் போய் கேமரா வச்சுருக்காரு.
அட போடி, இதுக்கு மேலே என்ன பேசி என்ன ஆக போகுது? சரி வா, போய் தண்ணியவாது பிடிச்சி ஊற்றுவோம்.
என்ன இந்த அக்கா ரொம்ப ஓவராக ஃபீல் பண்ணுறாங்களே. நாங்கள்லாம் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் நமக்கு ஜுஜுப்பி மேட்டர்.
அட வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, இப்படிதான் லேட்டாக வர்றதா?
என்ன நெட்டவள்ளி மொத ஆளாக வந்துட்ட போல.
அட ஆமா கீதாக்கா, பஞ்சாயத்தில் வேற தீர்ப்பு சொல்லிவிட்டாங்க. இந்த வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு வேற பஞ்சாயத்துக்கு போகணும்ல.
ஆமாம் ஆமாம், உனக்கு என்ன கவலை? அதான் உன் நாத்தனார் தானே தண்ணி தூக்கி ஊற்ற போறா, நீ ஜாலியாக நின்று வேடிக்கை தானே பார்க்க போற. நீ நடத்து நெட்டவள்ளி.
சின்னம்மா, கீதாக்கா பேச கேட்டு கோச்சுக்கிட்டு போயிடாத, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சரியா?
ஆமாண்டி ஆமாம், ஏன் சொல்ல மாட்டேன்? நீ எல்லாம் ஒரு அண்ணியா?
வீட்டுக்கு வந்த நாத்தனாரை இந்த பாடு படுத்துறியேடி. எல்லார் வீட்லேயும் நாத்தனார் தான் அன்னிக்காரியை கொடுமைப்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே தான் எல்லாம் தலைகீழாக நடக்குது. எள்ளு தான் என்னைக்கு காயுது, எள்ளு புளிக்கு எதுக்கு காயுதுன்னு தெரியாமல் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், இப்போ எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணி நீ இந்த மூச்சு விடாமல் டைலாக் பேசிகிட்டு இருக்க? வீட்டுக்கு போனீனாலும் அத்தை உள்ள விட மாட்டாங்க, அதையும் பார்த்துக்க. ஒழுங்கா என் கூட வா, தண்ணியை தூக்கி ஊற்றுவோம்.
எல்லாம் எங்கள் அம்மா கொடுக்குற இடம்தான், அதனால தானே நீ இப்படி பேசுகிற.
வீட்டு மருமகனா சும்மாவா என்ன? என்ன பாக்கியாக்கா இப்போ என்ன ஆகி போச்சுன்னு முகத்தை இப்படி தொங்க போட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நம்ம வீர வாழ்க்கையில சகஞ்சதானக்கா. இது மாதிரி நாலஞ்சு கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பார்க்கறது தான் நமக்கு ஒரு வாழ்க்கையே.
சொல்லுங்கடி சொல்லுங்க, நீங்கள் என்ன வேணால் சொல்லுவீங்க. ரெண்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு உங்களை வீட்டுக்குள்ளே விட்டேன் பார்த்தியா, என்னதான் செருப்பால் அடிக்கணும்.
அட ஏண்டி நீ வேற அந்த அக்காவை கோவப்படுத்திட்டு இருக்க? ஆமாம், அவளுங்க ரெண்டு பேரும் இன்னும் காணோம். சுந்தரியும் இவ உமாவும் இன்னும் வரலையா?
ஆ, அவங்க ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டாக வந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு அப்புறம் தானே வந்தோம். இந்த அங்கே குடத்தை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, நாங்களும் அங்கே தான் குடத்தை வச்சிருக்கோம். சரி வாங்க போவோம். அட கடவுளே, இந்த கேமரா இங்கே தான் வச்சிருக்காங்களோ? இதை கவனிக்காம எனக்கு விட்டுட்டோமே கீதாக்கா.
அட ஆமாண்டி, அன்னைக்கு இதில் தானே போனோம். நானும் இவ்வளோ நேரம் அதை பற்றி யோசிக்கவே இல்லை பாரு.
ஆமாம், இப்படி அந்த இடத்துல வச்சிருக்காங்களே, எங்க இருந்து இதுக்கு கரண்ட் வரும்?
அது ஒன்றும் இருக்காதுக்கா, அங்கிட்டு மரத்துக்குள்ள எதுக்கு ஒயரை சொருகி அங்கிட்டு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
என்னமா கண்டுபிடிக்கிறாங்க, எங்கெங்கேயோ கேமரா வைக்கிறாங்க. ஒரு ஒரு நேரம் இதுவும் நல்லதுக்கு தான் உதவுது பாத்தியா.
நெட்டவள்ளி, ஒரு நாள் யாரும் இல்லாதப்ப மூஞ்சிக்கு துணியை போட்டுட்டு வந்து இந்த கேமராவை கலட்டி தூக்கி போட்டுடணும் நெட்டவள்ளி.
ஏண்டி கீதா இன்னும் திருந்தலையா? அந்த நாலு மாங்காய் திருட போய் தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இதில் கேமரா வேறையா? சும்மா வாங்கடி.
கீதாக்கா, நீ சொன்னதையும் யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு, அப்புறம் யோசிப்போம்.
ஆ வாங்க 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 கண்ணுங்களா வாங்க.
என்ன தாத்தா பேச்செல்லாம் ஒரு மார்க்கமாக இருக்குது, என்ன பழி வாங்கிட்டோன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கியோ?
என்ன வள்ளி மருமகளே, பேச்செல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆ மாசமா இருக்க பிள்ளைன்னா சும்மா விட்டுருக்கேன், இல்லைன்னா உன் தலையிலையும் குடத்தை தூக்க வச்சிருப்பேன் தெரியும்ல.
ஆமாம் ஆமாம், தூக்க வைப்ப தூக்க வைப்ப. நீ இப்படியே பேசிட்டு இரு தாத்தா, ஒரு நாள் உன் வழுக்க மண்டையில் ஒரு பெரிய இளநியா பிடுங்கி மரத்துலேருந்து தலையிலேயே போடுறேன்.
ஆ போடுவ போடுவ, அதையும் தான் பார்ப்போம். சரி சரி, சும்மா பேசிட்டு நிற்காதீங்க, போங்க. அங்கே பம்பு செட்டில் தண்ணி வந்துட்டு இருக்குது, பிடிச்சி ஊத்துங்க சரியா? அப்படியே என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காதீங்க, கேமராவில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். கரெக்டாக நூறு குடம் தண்ணி ஊற்றிருக்கணும். என் பேரனை விட்டு என்ன சொல்லுவேன்? இல்லைன்னா நானே உட்காந்து எத்தனை குடம் தூக்குறீங்க நான் பார்த்துட்டு தான் எண்ணி பார்த்து கரெக்டாக இருந்தால் தான் சாயந்தரம் வீட்டுக்கு விடுவேன். ஆமாம்,
இங்கே இரு தாத்தா, நீ பாட்டுக்கு நாங்கள் எத்தனை குடம் தண்ணி தூக்குறோன்னு உட்காந்து எண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோ, மற்ற தோப்பு தோட்டத்துலலாம் இளநீ ஆ கொய்யாக்கா எலுமிச்சங்காய் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடானுங்க பார்த்துக்க. சும்மா கேமராவே பார்த்துட்டு இருக்காத சரியா? போய் ஆளுங்களாம் வேலை பார்க்குறாங்களா என்னன்னு பாரு போ.
அதை நான் பார்த்துக்கிறேன்டி கீதா, நீ போ, போய் தண்ணியை தூக்கி ஊத்து. ரொம்ப பேசிட்டு நிக்கிறாளுங்க. என்ன பாக்கியா அமைதியா நிக்கிற? உனக்கெல்லாம் இது தேவையாமா? இவளுங்க கூட சேர்ந்து நீயும் இப்படி கெட்டு போயிட்டியே பாக்கியா.
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறது மட்டும் உனக்கு புரியவா தாத்தா போகுது? ஏங்க தாத்தா நீங்கள் வேற, அதான் வந்துட்டோம்ல, தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு போகிறோம்.
போய் பேராண்டி கிட்ட சொல்லி அந்த லேப்டாப்பை எடுத்து இவளுங்க ஒழுங்கா தண்ணி ஊத்துறாளுங்களான்னு பார்க்க சொல்லணும்.
என்ன இப்படி ஆடி ஆடி வர்றீங்க? சீக்கிரம் வர்றது இல்லையா? எம்பிட்டு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
ஆமா, அன்னைக்கே கேட்கணும்னு இருந்தேன். ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க, எப்போ மாங்காய் பிடுங்குனீங்க? உங்களை நாங்கள் பார்க்கவே இல்லையே.
அட அப்பதானே இந்த பக்கம் சும்மா கீரை பொருங்களான்னு வந்தோம். அப்படியே கீரையை தேடிக்கிட்டு மாந்தோப்புக்குள்ள நுழைஞ்சோமா, நீங்க ரெண்டு பேரும் திடு திடுன்னு ஓடுற மாதிரி இருந்துச்சு. எதுக்கு இவங்க இப்படி வேக வேகமா போறாங்களே என்னன்னு பார்த்தா கையில மாங்காய் இருந்தது.
ஆ அப்புறம் அதான் பார்த்தீங்கல்ல, கூப்பிட வேண்டியதானே?
அட நாங்க கூப்பிடுறத கேட்குற அளவுக்கு எங்க நீங்க இருந்தீங்க அன்னைக்கு? நீங்க தான் மாங்காயை பிடுங்கிட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு அவ்வளோ வேகமா போனீங்கல்ல. அப்புறம் எங்களுக்கு தோணுச்சு, சரி நம்மளும் ஒரு பத்து மாங்காயை பிடுங்குவோம் அப்படின்னாக்கா போனோம். உங்களை மட்டும் அன்னைக்கு பார்க்கலன்னா நாங்கள் பாட்டுக்கு கீரையை பிடுங்கிட்டு போயிருப்போம் பார்த்துக்கோங்க.
ஓஹோ, எங்களை பார்த்து தான் அப்போ நீங்கள் திருடுனீங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா நெட்டவள்ளி, நீ சொல்லலைனாலும் அதுதான் நேசம் பார்த்துக்க.
ஆமாம் ஆமாம், இல்லைனா நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன பப்பா இல்லை, வாயில் கையை வச்சா கூட கடிக்க தெரியாது. ஆ என்ன சொல்கிறது, எல்லாம் கேட்கணும்னு தலையெழுத்து.
ஏன் சுந்தரி, உமா, இவளுங்க தான் ஏதோ பண்ணுறாங்கன்னா நீங்களும் ஏமா அப்படி பண்ணுனீங்க? ஆ அன்னைக்கே அவளுங்களை கூப்பிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவனுங்க திருநாளாங்கன்னா நீங்களும் சேர்ந்து பண்ணுவீங்களா? தப்புன்னு தெரியாதாம்மா இதெல்லாம்? அன்னைக்கு நீங்கள் இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி வந்து இன்னைக்கு நிற்க வேண்டியது வந்திருக்குமா? அட என்ன ஆகிப்போச்சு பாக்கியாக்கா? சரி சரி விடுங்க விடுங்க. ஆனா உங்க நிலைமைய நினைச்சாதான் பாவமா இருக்கு பாக்கியாக்கா. இவளுங்க திருடினது மட்டும் இல்லாம உங்களை எல்லாம் மாட்டி விட்டுட்டாளுங்க.
அட உமா, அந்த கதை இப்போ தான் எல்லாத்தையும் மறந்து கொஞ்சம் நார்மல் ஆயிருக்காங்க. நீ ஏண்டி அவப்படுத்திட்டு இருக்க?
சரி சரி, பேசிட்டே நிற்க வேணாம், தண்ணியை பிடிங்க, வெயிலுக்கு முன்னாடி தூக்கி ஊற்றுவோம். சிந்து வாமா, மொத ஆளாக குடத்தை வை, வா பிடிச்சிட்டு நட.
பாவம் அந்த பிள்ளை, அம்மா வீட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலான்னு வந்த பிள்ளையும் நெட்டவள்ளி நீ இப்படி போட்டு பாடா படுத்துறிய நெட்டவள்ளி.
பாக்கியாக்கா கல்யாணம் ஆன புதுசில் என்ன எவ்வளோ பாடாப்படுத்திருப்பா, பேசாமல் இருக்கா. பிடிச்சிட்டியா? ஆ எடுத்துட்டு அப்படியே நட. மற்றவங்க ஒரு ஒருத்தவங்கள வந்து குடத்தை வச்சுட்டு தூக்குங்க பசிக்கிறோம்.
நெட்டவள்ளி எல்லா தப்பையும் நீ பண்ணிப்புட்டு அந்த பிள்ளைய நீ இப்போ ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கியா? எல்லாம் நேரண்டி நேரம். பாவம் அந்த பிள்ளை மூஞ்ச பாரு, பாவம் போல வச்சுக்கிட்டு இருக்கு. சரி சிந்து, நீ ஒன்றும் நினைக்காத சரியா? தூக்கிட்டு நடமா. ஆ சரிங்க பாக்கியாக்கா. கீதா உன் குடத்தை வை கீதா, நான் பிடிச்சிட்டேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் பிடிக்கலையா?
ஆ நாங்களா பிடிச்சாச்சு. சரி நடங்க போவோம். எப்பாடா, ஒரு குடத்தை தூக்கி தலையில வச்சதுக்கே வலிக்குதே. எப்படி ஆளுக்கு இருபது குடம் தூக்க போறோன்னு தெரியலையே.
வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க, பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் நேரம் போயிடும்.
ஒருவேளை அந்த கிழவன் சொன்ன மாதிரியே கேமராவில் பார்த்துட்டு இருப்பாரோக்கா?
அவர் பார்த்தா என்ன பார்க்கலனா என்ன கீதா, நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, நாம கரெக்டாக ஊற்றிட்டு போக வேண்டியதான். ஆமாம் ஆமாம், சரியா சொன்ன பாக்கியாக்கா.
ஒரு வழியாக மொத்தமாக முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் நெட்டவள்ளி, நல்ல வேளை சீக்கிரமாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன தலை வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது நெட்டவள்ளி.
வர வழியில் பார்த்தேன், கிழவனோட பேரனும் இங்கே தான் இருக்கானா. வாங்க மதிய சாப்பாடு வாங்கி தர சொல்லுவோம்.
அட கீதா, நம்ம என்ன வேலைக்கா வந்திருக்கோம்? வா மதிய சாப்பாடு கேட்கறதுக்கு அதெல்லாம் வேணாம் கீதா.
இல்லைக்கா, இதுவும் ஒரு வேலை தானே, அப்படிலாம் விட்டுற முடியாது. வாங்க எல்லாரும் போய் சாப்பாடு வாங்கி கேட்போம்.
அப்படிங்கிறியா நெட்டவள்ளி? சரி, எல்லாரும் குடத்தை வச்சுட்டு வாங்க போவோம். எப்பா தம்பி, நீ தான் இந்த மெட்ராஸில் வேலை பார்க்குற பையனா? தாத்தாவோட பேரன்னு சொன்னாங்களே, நீ தானா அது?
ஆ ஆமாக்கா, சொல்லுங்கக்கா.
தள்ளுங்க தள்ளுங்க, உன்னதாப்பா பார்க்கணுன்ட்டு இருந்தேன். நீ தானே உங்கள் தாத்தா கிட்ட கேமராவில் படம் பிடிச்சி போட்டு காட்டினது எங்களை.
ஐயோ அக்கா, அப்படிலாம் சொல்லாதீங்க. இங்கே தோப்பில் நிறைய திருடு போகுதுக்கா. இந்த வேலை பார்க்குற மிஷினு எல்லாம் திருடு போகுது. அதனால தான் நான் எங்கள் தாத்தாக்கு கேமரா செட் பண்ணி கொடுத்தேன். சரி, அன்னைக்கு யாரோ திருடிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கேமரா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நான் நினச்சேன் வேற யாரா இருக்கும்னு. நீங்கள் வந்து மாட்டீங்க, நான் என்ன கனவாக்கா கண்டேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், நீ என்ன எப்போ பார்த்தாலும் இந்த லேப்டாப் போட்டி கூடயே சுற்றிட்டு இருக்கியே, என்னப்பா விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கியா? என் பையன் ஸ்கூலுக்கு போறான், அவனும் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பான். அவன் புக் நோட்ல எல்லாம் பண்ணுவான், நீ என்ன லேப்டாப் போட்டியில பண்ணிட்டு இருக்க?
ஐயோ அக்கா, அது ஹோம்ஒர்க் இல்லைக்கா, இது ஒர்க் ஃப்ரம் ஹோம். வீட்டிலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்கேன்க்கா.
ஏப்பா தம்பி, அப்ப நீ வீட்டுல எல்லாம் உட்காந்து பார்க்கணும், தோப்புல என்ன பண்ற?
அட, அந்த பையன் ஏதோ சொல்கிறான், சும்மா இருங்கடி. நொய் நொயின்னு ஏதாவது பேச விட்றாளுங்களா? வந்து கேட்க வந்த விஷயத்தை கேட்போம், இருங்க.
இவ மட்டும் பேசுவாளா, நம்ம ஏதாவது கேட்டா மட்டும் கேட்க கூடாதுன்றா பாத்தியா உமா? ஆளு விவரம்னா. ஆமா சுந்தரி அக்கா.
எப்பா தம்பி, மெட்ராஸில் இருக்கிறவங்கலாம் வீட்டில் உட்காந்துட்டு ஃபோனுலேயே ஏதோ சாப்பாடெல்லாம் ஆர்டர் போடலாமாமே, வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். நம்ம ஊரில் புதுசாக வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. உன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாம் ஆமாக்கா, ஜொமேட்டோ ஸ்விக்கின்னு நிறைய அது மாதிரி கம்பெனிங்கெல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் உட்காந்து ஃபோனில் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க தெரியுங்களா? நம்ம ஊர்லேயும் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்கக்கா. நான் அதான் ட்ரை பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருக்கேன், அதை தான் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஃபுட்டு ஆர்டர் பண்ணி தரட்டுமா?
ஆமாப்பா தம்பி, நாங்களும் அதை கேட்க தான் வந்தோம். உன் ஃபோனில் ஏதாவது ஆர்டர் பண்ணி கொடுவேன்.
அப்படிங்களா? சரி, என்ன சாப்பிட்றீங்க? தம்பி, பிரியாணி ஏதாவது இருந்தால் ஆர்டர் பண்ணி கொடுப்பா.
ஏண்டி அதெல்லாம் மெட்ராஸில் தான் கிடைக்கும், நம்ம ஊரில் எங்கடி அதெல்லாம் கிடைக்கும்? சும்மா சோறு கறின்னு ஏதாவது இருக்குதான்னு கேளு.
இல்லைக்கா, நம்ம ஊரில் பாய் கடை இருக்குல்ல, அவங்களும் அந்த கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆர்டர் போட்டால் பாய் கடையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தென்னந்தோப்புக்கே வந்துடும்.
அடக்கடவுளே, என்ன சொல்றப்பா, தென்னந்தோப்புக்கா கொண்டு வந்து தராங்க?
ஆமாக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, எனக்கு ஒன்று பிரியாணி ஆறு, தாத்தாக்கு ஒன்று ஏழு. சரி ஓகே, மொத்தம் ஏழு பிரியாணி ஆர்டர் போடுறேன். உங்கள் அஞ்சு பேர்த்துக்கு தோப்புலேயே கொண்டுட்டு வந்து தந்துடுவாங்க. நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் நானும் தாத்தாவும். உங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டு போகிறேன். காசும் வந்து நான் ஆன்லைன்லேயே பே பண்ணிடுவேன்க்கா, நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம். கொ- கொஞ்ச நேரத்தில் வருவாங்க, வண்டியில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க.
தம்பி, இத்தனை பேருக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணினானா காசு எக்கச்சக்கமாகுமேப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஒரு நாளைக்கு தானே, சாப்பிடுங்க பரவாயில்ல.
பரவாயில்ல தம்பி, நீ உங்கள் தாத்தா மாதிரி இல்லை, நல்ல பையனாக தான் இருக்க. நாங்கள் கூட உன்னை என்னென்னமோ நினச்சிட்டோம்.
ஆ சரிங்கக்கா, சரி பாருங்க, எனக்கு லேட் ஆச்சு, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். லேப்டாப்பில் வேறு சார்ஜ் இல்லை.
ஆ சரிப்பா, சரி பார்த்து போயிட்டு வா. அடிச்சுக்கோ நெட்டவள்ளி, இன்னைக்கு ஜாலி, நல்லா பிரியாணி கட்டு கட்டலாம், ஜாலி ஜாலி.
ஆமாம் கீதாக்கா, சூப்பர் சூப்பர்.
அப்ப இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட போறோமா? Jolly jolly.